ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد. கரும்பாறைக்குள் இருக்கும் கருந்தேளுக்கும் மா கனியினுள் இருக்கும் சிறு புழுவிற்கும் மேலும் ஒரு தாயின் கருவறையில் வசிக்கும் குழந்தைக்கும் மறைமுகமாக உணவளிக்கின்ற அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமா. அவனது அன்பும் அருளும் இந்த உம்மத்தின் மீது பதித்திருந்த அழுக்கை தனது கண்ணீரால் சுத்தம் செய்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது பேச்சை எனது வாழ்க்கை என்ற உறுதியோடு வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும், இன்னும் அவர்களை பின்தொடர்ந்து வந்த நல்லடியார்கள் மீதும், இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிகழட்டுமாக. ஆமீன். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களும் ஒரு போருக்காக வேண்டி தயார் செய்து கொண்டு இருக்கும் பொழுது சஹாபாக்கள் ஒருவரான ஜாஹிமா ரலியல்லாஹு என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அரத்து அன் அக்ஸுவ, நான் போர் செய்ய விரும்புகிறேன். வகத் ஜித்து அஸ்தஷீருக, அதனால் நான் உங்களிடத்தில் அனுமதி கேட்க வந்திருக்கிறேன் என்பதாக கூறினார். அதை கேட்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் கேட்டார்கள், ஹல்லக மின் உம்மின், உனக்கு உனக்கு அம்மா இருக்காங்களா அப்படி கேட்க அவரும் நான் யா ரசூலல்லாஹ், ஆம் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அதை கேட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்னார்கள், அப்படியானால் இல்சிமூஹா, நீங்கள் அவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்னல் ஜன்னத இன்த ரிஜ்லைஹா, சொர்க்கம் அவருடைய காலடியில் இருக்கிறது என்பதாக கூறினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் இந்த உலகத்தில் பாடுபட்டு நன்மைகளை சம்பாதிக்கிறான் என்றால் அதற்கு காரணம் நாளை மறுமையிலானின் பொக்கிஷமாக அமையக்கூடிய சோனத்தை அவன் அடைய வேண்டும் என்ற ஒரே இலக்கிற்காக வேண்டிதான். அப்படிப்பட்ட சங்கைக்குரிய ஒரு சொர்க்கத்தையே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தாயின் காலடியில் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் என்றால் அந்த தாயின் அந்தஸ்து எந்த அளவிற்கு இருக்கும்? இந்த இஸ்லாமிய மார்க்கம் தாய்மைக்கு இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் காரணம் அந்த தாய் அந்த குழந்தை அவள் பெற்றெடுத்த குழந்தையின் மீது வைத்திருக்கும் பாசம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனது மனைவி, மக்கள், தந்தை, நண்பன், பிள்ளைகள், ஆசிரியர்கள் போன்ற எத்தனையோ நபர்கள் அவன் மீது பாசம் வைக்கிறார்கள். அவ்வாறு இருப்பினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இந்த தாயினுடைய அந்தஸ்தை உயர்த்தி கூறினார்கள் என்று தெரியுமா? அந்த மனிதன், அந்த குழந்தை பிறந்ததற்கு பின்னால் அவன் வளர்ந்த பிறகு அவனுடைய அழகை பார்த்து, அவனுடைய குணத்தை பார்த்து, அவனுடைய செயல்களை பார்த்துதான் மனைவியாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, அவன் மீது பிரியம் கொள்கிறார். ஆனால் அதே கருவில் குழந்தை உண்டாகியவுடன் முதல் முதலில் சந்தோஷப்படும், மகிழ்ச்சி அடையும் ஒரு ஜீவன் என்றால் அது தாய், அது தாயும் தந்தையும் தான். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயினுடைய அந்தஸ்தை இந்த அளவிற்கு உயர்த்தி கூறினார்கள். அதையும் தாண்டி அந்த தாய் அந்த குழந்தைக்காக வேண்டி செய்யும் தியாகங்கள். தந்தை தியாகம் செய்யவில்லை என்று அர்த்தம் அல்ல. தந்தை செய்யும் தியாகத்தை காட்டிலும் அந்த குழந்தைக்காக வேண்டி அவரது தாய் செய்யும் தியாகம், தியாகத்தில் வேதனையும் வலிகளும் அதிகமாகத்தான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு மனிதர், மன் அஹப்ப நாஸ பி சுஹ்பதி யா ரசூலல்லாஹ், நான் பிரியம் வைப்பதற்கு மிக தகுதியானவர் யார் என கேட்க, அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உம்முக், உனது தாய். அவர்கள் இரண்டாவது முறையும் கேட்டார், யார் யா ரசூலுல்லாஹ்னு கேட்டதுக்கு இரண்டாவது முறையும் நபி அவர்கள் உம்முக்க, உனது தாய் என்று கூறினார்கள். அவர் மூன்றாவது முறையும் கேட்க அவ்வாறே உம்முக்க, உனது தாய் என்று கூறினார்கள். திரும்பி அவர் நாலாவதாக கேட்டார். கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூக்க, உனது தந்தை என்பதாக நாலாவதாக கூறினாங்க. இந்த ஹதீஸுக்கு கீழே முஹத்தீஸீன்கள் விளக்கம் எழுதுகிறார்கள், ஒரு தந்தை அந்த குழந்தைக்காக வேண்டி அவருடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு தியாகம் செய்தாலும் அந்த தாய் செய்யும் தியாகத்தில் மூன்றை அவரால் எக்காலமும் செய்ய முடியாது. ஒன்று, அந்த குழந்தையை கருவறையில் சுமக்குதல். தாய் சுமப்பாள், ஆனால் தந்தையால் சுமக்க முடியாது. இரண்டாவது, பிரசவ வலி. அந்த வலியை இந்த உலகத்தில் தாயால் மட்டும்தான் உணர முடியும், தந்தையால் எக்காலம் உணர முடியாது. மூன்றாவது, தனது இரத்தத்தையே பாலாக மாற்றி அந்த குழந்தையின் பசியை தீர்க்கிறார், அதுவும் தந்தையால் முடியாது. அதனால்தான் இந்த தாயினுடைய அந்தஸ்து ஒரு படி மேலாக உயர்ந்திருக்கிறது. ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று, திருமணத்திற்கு முன்பு. அவள் திருமணத்திற்கு முன்பு அவளது வாழ்க்கையை அவள் மனம் போல் இஷ்டத்துக்கு வாழ்ந்திருப்பாள். ஆனால் அதே அவளுக்கு திருமணம் முடிந்து அவள் கருவுற்று தாயாகிய அந்த நொடியிலிருந்து அவளது கடைசி மூச்சு வரை அவளோட வாழ்க்கையை அந்த குழந்தைக்காக வேண்டி அவள் அர்ப்பணித்து விடுகிறாள். நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்க அப்படின்னு டாக்டர் சொன்ன அடுத்த நொடியே மகிழ்ச்சி உச்சக்கட்டத்திற்கு சென்று உன்னை எவ்வாறாக பரிமாறிக்க வேண்டும், நீ ஆரோக்கியமாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று மருத்துவர்களிடமும் அனுபவசாலிகளிடமும் கே ஆலோசனை கேட்டு கேட்டு அதே அவள் வாழ்க்கையாக மாற்றி விடுகிறாள். எந்த அளவிற்கு என்றால், தாயினுடைய பிரசவ பிரசவ வலி, அவள் குழந்தையை பெற்றெடுக்கும் வலி எந்த அளவிற்கு இருக்கும் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஒரே நேரத்தில் உடம்பில் இருபது எலும்புகள் உடைந்தால் எந்த அளவிற்கு வேதனையாக இருக்குமோ அதை விட பல மடங்கு வேதனையை அவள் உணர்கிறாள். இன்னொரு இடத்தில் கூறுகிறார்கள், ஒரு மனிதனுடைய உடலில் இருந்து அவன் உயிர் பிரியும் பொழுது அவனுக்கு எந்த அளவிற்கு வலி ஏற்படுமோ அதை விட பதினேழு மடங்கு அதிகமாக அவள் அந்நேரத்தில் வலியை உணர்கிறாள். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு உயிரை இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்காக வேண்டி அவர் மரணத்தின் வாசல் வரை சென்று வருகிறார். இதை விட சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி மரணத்திற்கு தன் உயிரையே அவள் அர்ப்பணிக்கிறாள்.
ஆனால் இக்காலத்தில் மனைவி என்ற ஒருவர் வந்தவுடன் இருபத்தி ஐந்து வருடம் தன்னை பெற்றெடுத்து வளர்த்த தாயை மறந்து விடுகிறார்கள். அல்லாஹ் தஆலா இந்த தாயின் முக்கியத்துவத்தை கூறும் விதமாகத்தான் தாயை பற்றி என்னிடத்தில் துஆ செய்யுங்கள் என்று கூறும் பொழுது ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா, யா அல்லாஹ், எனது பெற்றோர்கள் என்னை சிறு வயதில் எந்த அளவிற்கு வளர்த்தார்களோ, கருணையோடு வளர்த்தார்களோ அந்த அளவுக்கு நீ கருணை காட்டு என்பதாக கூறினான். ஏன் அல்லாஹ் தஆலா இனி உன் மனைவி உன் மீது கருணை காட்டியதை போல் பெண் பெற்றோர்கள் மீது காட்டு என்பதாக கூறியிருக்கலாமே. அவர் கூறவில்லை. ஏனென்றால் தாயினுடைய பாசத்தின் ஆழத்தை அந்த குழந்தையை காட்டிலும் அல்லாஹ் தஆலாவும் அவனது ரசூலும் மிக அறிந்தவர்கள். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயத்தில் அல்லாஹ் எழுபத்தி ஒன்பது மடங்கு தாய் பாசம் உடையவன் என்பதாக கூறினார்களே தவிர எழுபத்தி ஒன்பது மடங்கு மடங்கு மணி மனைவியின் பாசம் உடையவன் என்று கூறவில்லை. ஆனால் இக்காலத்தில் தாயை கையோங்கி அடைப்ப அடிப்பதற்கு கூட தயங்காத அளவிற்கு சகஜமாக காட்டு மிராண்டித்தனமாக ஆகிவிட்டார்கள். அவர்களிடத்தில் கேட்டால் அவர்கள் கூறும் பதில், எனது தாய் என்னை நேசிக்கவில்லை, அவள் என்னை பிரியப்படுவதில்லை, எனது மனைவி தான் எனக்கு ஸ்தானத்தில் இருக்கிறார் என்பதாக கூறுகிறார். எந்த ஒரு ஆணும் தாயை மனைவியை தாயோடு ஒப்பிட மாட்டான். அவன் அவ்வாறு கூறுகிறான் என்றால் ஒண்ணு அவனோட மனைவியை விட்டு கொடுக்காம இருக்கிறது கூறுவான், அப்படின்னா புகழ்றதுக்காக வேண்டி கூறுவான் கூறுவான் அப்படி இல்லைன்னா காதல் மயக்கத்தில் கூறுவான். அதையும் தாண்டி ஒருவன் மனசார கூறுகிறான் என்றால் அவன் தாயின் பாசத்தினுடைய ஆழத்தை உணரவில்லை என்று பொருள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயை பார்த்து கொள் எந்த அளவிற்கு தாய் ஒரு தாயை கருணையான பார்வையுடன் பார்த்தால் எந்த அளவிற்கு நன்மை கிடைக்கும் என்பதாக கூறும் பொழுது, மாமின் வலதின் பார்வின், ஒரு சங்கைக்குரிய மனிதன் எந்த இலா வாலிதைஹி நவ்ரத்தன் ரஹ்மத்தன், அவனுடைய பெற்றோர்களை ஒரு கருணையுள்ள பார்வையாக பார்க்க மாட்டான். எதுவரை என்றால் இல்லா கதபல்லாஹு லஹு பி குல்லி நظரத்தின் ஹஜ்ஜதன் மப்ரூரா, அவன் பார்க்கும் ஒவ்வொரு பார்வைக்கும் அல்லாஹ் தஆலா அவனுக்கு மக்பூலாக்கப்பட்ட ஹஜ்ஜினுடைய நன்மையை எழுதியே தவிர பார்க்க மாட்டான் என்பதாக கூறினார்கள். அப்படின்னா நம்ம பெற்றோர்களை நம்ம கருணையோட பார்த்தா அதை பார்க்கிற ஒவ்வொரு பார்வைக்கும் அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜினுடைய ஒரு மக்பூலான ஹஜ்ஜினுடைய நன்மையை தருகிறான். இந்த காலத்துல ஹஜ்ஜுக்கு போய் ஹஜ்ஜி செஞ்சாலே அந்த ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது சந்தேகத்திற்குரியதான். அந்த ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு நம்மளால கன்ஃபார்மா சொல்லிக்க முடியாது. அதுக்கு நம்ம நிறைய சம்பவத்தை பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோர்களை கருணையோடு பார்ப்பதின் மூலியமாக அந்த அந்தஸ்து மக்பூலான ஹஜ்ஜினுடைய அந்தஸ்து கிடைக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள் என்றால் நாம் என்ன நாம் இக்காலத்தில் எந்த லட்சியத்தில் இருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போது சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்நதன குல்ல யௌமின் மிஅத மர்ரத்தின், ஒவ்வொரு நாளும் நூறு தடவை அவ்வாறு பார்த்தால் நூறு மக்பூலாக்கப்பட்ட ஹஜ்ஜின் நன்மை கிடைக்குமா என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் கிடைக்கும் என்பதாக கூறினார்கள்.
அந்த தாய் உன்னை பெற்றெடுக்கும் பொழுது தூக்கு அவன் உனக்காக வேண்டி அவள் தூக்கத்தை தியாகம் செய்து விடுகிறாள். எங்கே தூக்கத்தில் அசந்து தூங்கிவிட்டு பொருள் புரண்டு படுத்து விட்டால் உனக்கு ஏதாவது ஆகிவிடும் என்பதற்காக வேண்டி அவள் தூக்கத்தை தியாகம் செய்கிறாள். உனக்கு ஒத்துக்காதோ என்பதற்காக வேண்டி அவளுக்கு புளித்த உணவை கூட அவள் சாப்பிடுவதில்லை. இது மட்டுமல்ல, நடக்கும்போது, பேசும்போது, சிரிக்கும் போது, ஏன் பிடித்த ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது கூட உனக்கு அது ஒத்துக்காதோ என்று நினைத்து அவள் அதை எல்லாம் தவிர்க்கிறாள். காலம் முழுக்க இஷ்டம் மனம் போல் வாழ்ந்துவிட்டு இக்காலத்தில் மனதுக்கு பிடி மனதுக்கு பிடிக்காத எல்லாம் உனக்காண்டி அவள் ஏற்றுக்கொள்கிறாள். எனவே தாயின் முக்கியத்துவத்தை புரிந்து தாய்க்கு நன்மை செய்தவர்களாகவும் தாயின் மீது உபகாரம் செய்தவர்களாகவும் எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டதை போல பெற்றோர்களையும் குறிப்பாக தாயையும் அவமதிக்காமல் வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.